அனைத்து சமுதாயத்தினருக்கும், குறிப்பாக இஸ்லாமிய பெருமக்களுக்கும் ஈத் முபாரக்கு. அனைத்து சமுதாய மக்களுக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஈத் முபாரக். ஈத் முபாரக். இந்த ஈத் முபாரக்கை முன்னிட்டு இந்த பகுதியில் உள்ள அனைத்து இஸ்லாமிய பெருமக்களுக்கும் ஈதுல் ஃபித்ர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்து. இந்த ஈதுல் ஃபித்ரை முன்னிட்டு எல்லாருடைய வாழ்க்கையும் இறைவன் நல்லதாக அமைத்து தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அனைவருக்கும் ஈது பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். ஆனைமலை ஹில்ஸ் முஸ்லீம் ஜமாத் சார்பாகவும் வால்பாறை முஸ்லீம்கள் ஜமாத் சார்பாகவும் அனைவருக்கும் ரமலான் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் இனிய ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் நல்ல ஒற்றுமையுடனும் சகோதரத்தோடும் ஒற்றுமையாக வாழ எங்களுடைய மனமார்ந்த துவாவையும் இங்கே உட்படுத்துகிறோம். ஆமீன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, இதர சமுதாய மக்களே, அனைவருக்கும் எங்களது இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். இந்த நன்னாளில் எல்லாம் வல்ல இறைவன் நமது சமுதாயத்திற்கும் இதர அனைத்து சமுதாய மக்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் ஒற்றுமையும் சகோதரத்துவமும் வழங்குவான் என்று துவா செய்தவனாக, அனைத்து மக்களுக்கும் எங்களது சார்பாகவும் ஆனைமலை ஹில்ஸ் முஸ்லிம் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் கமிட்டிகள் எல்லாவரின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி. அஸ்ஸலாமு
அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்.